Hi all, welcome to Soumya Eswari Vlogs. போன விலாகில் எங்கள் வீட்டு வாசப்பொங்கல் பற்றி பார்த்துருப்போம். இந்த விலாகில் எங்கள் வீட்டு மாட்டுப்பொங்கல் பற்றி பார்க்கலாம் வாங்க. அந்த வாசப்பொங்கல் விலாக் பார்க்காதவங்க நான் வந்து எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஐ கார்ட்லேயும் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வாசப்பொங்கல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி போன விலாகில் சொல்லியிருப்பேன். காலையில் வந்து தை ரெண்டாம் தேதி காலையில் வாசப்பொங்கலும் சாயந்தரம் வந்து மாட்டுப்பொங்கலும் வச்சுருவோன்னு சொல்லி அந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். ஸோ காலையில் வாசப்பொங்கல் வச்சதுக்கப்புறம் அதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு எல்லார் வீட்லேயுமே ஈவினிங் வந்து மாட்டுப்பொங்கல் வைப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாயந்தரம் ஒரு மூணு மணி போலவே கிளம்பிட்டாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் போய் மாட்டுப்பொங்கல்லாம் வைக்கணும் இல்லையா? நம்மளுமே வந்து எந்த ப்ரிப்ரேஷனுமே பண்ணாமல் இருந்தோம். வாசப்பொங்கல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து மாட்டுப்பொங்கல் வைக்கணுன்ட்டாங்க. நான் கூட சொன்னேன், முந்தின நாளே பேசாமல் வந்து மாடெல்லாம் கழுவி வச்சிடலாமான்னு சொல்லி. ஆனால் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் கழுவணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புனதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அப்பா வந்து மாடெல்லாம் கழுவிட்டாங்க, மா பெயிண்டெல்லாம் கொம்புக்கு அடிக்கணும் இல்லையா, அதெல்லாமே பண்ணிட்டாங்க. அம்மா வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடியே வந்து கத்தாரி இருக்கும், அதாவது தோண்டுப்பட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னாடியே இருக்கும். அதனால நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதும் லேட் ஆயிரும், முடிக்கிறதுக்கு அதை விட லேட் ஆகிடும். எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சிலரோட ஊர்லலாம் வாசப்பொங்கல் இருக்காது, சிலரோட ஊர்லலாம் மாட்டுப்பொங்கல் இருக்காது. அதுக்கு நான் நினைக்கிறேன் பின்னாடி பேக் ஸ்டோரி ஏதாவது இருக்கும்னு சொல்லி. அது அவ்வளோ கரெக்டாக தெரியல, பட் வந்து சில ஊரில் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எங் எங்கள் ஊரில் வாசப்பொங்கல் மாட்டுப்பொங்கல் ரெண்டுமே உண்டு. ஆனால் எங்கள் அம்மாயி ஊரில் பார்த்தீங்கன்னா வாசப்பொங்கல்னு எதுவுமே கிடையாது, மாட்டுப்பொங்கல் மட்டும்தான். ஸோ எங்கள் பெரியம்மாவும் சரி அம்மாயி வீட்லேயும் சரி ரெண்டு பேருமே ஈவினிங் வந்து மாட்டுப்பொங்கல் வைப்பாங்க. அவங்களாம் சீக்கிரமே வச்சுருவாங்க. ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போய் தான் அவங்க வந்து வைக்கணுங்கிறதுனால அந்த அன்றைக்கி ஒரே பரபரப்பாகவே இருக்கும். ஏன்னா எல்லாருமே அதுக்கப்புறம் போயிட்டு தான் வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிப்பாங்க. அதனால பொங்கல் வைக்க ஆரம்பிக்கும் போது ஒரு நாலரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்கள், பொங்கல்லாம் பொங்கும்போது நல்லா இருட்டிடுச்சு. காலையில் வாசப்பொங்கல் வைக்கிறோம்ல, அது வந்து லைக் சக்கரை பொங்கல் வந்து வைப்போம். மாட்டு பொங்கலுக்கு வந்து பால் பொங்கல். பால் பொங்கல் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலெல்லாம் எதுவுமே ஊற்ற மாட்டோம். அந்த அரிசி கழிஞ்ச தண்ணி இருக்குல்ல, அதை வச்சு தான் பொங்கல் வைப்போம். அதாவது வெறும் அரிசி சாதமாக பொங்கல் வைக்கிறது, அதை தான் எங்கள் ஊரில் பால் பொங்கல்னு சொல்லுவோம். ஸோ அந்த பொங்கல் தான் வந்து வைப்போம். நான் நிறைய பேரோட வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கிறேன், ரெண்டு மூணு பொங்கல் வைப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் ஒரே ஒரு மாட்டு பொங்கல் ஒரே ஒரு பானையில், அதுவும் நல்ல பெரிய பானையில் வந்து வச்சுருவாங்க. ஒரே ஒரு பொங்கல் தான் வைப்பாங்க, பச்சரிசி சாதம் வச்சு. இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது விசேஷம்னா ஆளுக்கு ஒருத்தராக வேலையை பிரிச்சுக்கிட்டு செஞ்சோன்னா தான் கொஞ்சம் ஈஸியாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். அம்மாவுக்கு வந்து பொங்கல் வைக்கிற வேலையே வந்து கரெக்டாக இருந்தது. பொங்கல் பொங்கும்போதே ஒரு ஆறரை ஆறே முக்கால் அந்த டைம் ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு பாருங்கள். பொங்கல் பொங்குன உடனேயும் இந்த மாதிரி ம அரிசி போட்டுருவாங்க, ஒரு கைப்பிடி அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மேலே இருக்க தண்ணியை வந்து இறச்சிட்டு அதுக்கப்புறமா தான் மீதி இருக்கிற அரிசி வந்து போடுவாங்க. எனக்கு பொங்கல்லாம் வைக்க தெரியாது. வாச பொங்கலும் சரி மாட்டு பொங்கலும் சரி அம்மா தான் வைப்பாங்க. எனக்கு பெருசாக பொங் பெருசாக இல்லை பொங்கலே வைக்க தெரியாது, அதுதான் நிஜம். சிலர் வீட்டிலலாம் நான் பார்த்துருக்குறேன், சின்ன சின்ன பொண்ணுங்க ஸ்கூல் போகிற பொண்ணுங்கள்லாம் கூட அழகாக வந்து பொங்கல் வச்சுட்டு போவாங்க. இந்த கோவிலெல்லாம் பொங்கல் வைக்கும்போதெல்லாம். நம்ம வீட்டிலலாம் பெரியவங்க போய் வைக்கும்போது அவங்க வீட்டிலலாம் குட்டி குட்டி பாப்பா கூட வந்து வைப்பாங்க. எங்க எனக்கு பெருசாக தெரிய எனக்கு தெரியாது ஆக்சுவலி. அப்படி உங்களுக்கு வந்து பொங்கல் வைக்க தெரியும்னா எந்த ஏஜ்லேருந்து நீங்கள் பொங்கல் வைப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் அம்மா பொங்கல் வச்சுட்ருக்க வச்சுட்ருக்கவே அப்பா வந்து இந்த பக்கம் மாடுக்கெல்லாம் குளிப்பாட்டி பெயிண்டெல்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் வேறு பீச்சணும்ல. எங்களுக்கு வந்து பால் வண்டி பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு வந்துடும். ஸோ ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. ஆறரை மணிக்கு தான் கடகடன்னு பால் பீச்ச ஆரம்பித்தாங்க. எங்களுக்கு வந்து வீட்டுக்கு பின்னாடியே கடுத்தாரி இருக்கிறதுனால லைட் வந்து போட்டிருப்போம். ஸோ அந்த லைட் போட்டுக்கிட்டே நாங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து இந்த பூஜை போடுறதுக்கு தேவையான சாமானங்கள், இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் சாமானங்கள்லாம் நான் வந்து நான் அப்படியே வீட்டிலேருந்து கடுத்தறிக்கு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக அந்த வீடியோ எடுக்கிற டைம் மட்டும் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டேன். பொங்கல் பொங்குற டைம், அதாவது பொங்கல் பொங்குற டைமில் கரெக்டாக வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படியே பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். அதே மாதிரி பொங்கலுக்கெல்லாம் இந்தந்த சைடு பொங்கணும்லாம் இருக்கும்ல, இந்த சைடு பொங்குனா ஒன்று, அந்த சைடு பொங்குனா ஒன்றுலாம் சொல்லுவாங்களே, ஏதோ ஒரு சைடு பொங்குனா செலவும்பாங்க, இன்னொரு சைடு பொங்குனா ஏதோ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. எனக்கு அதுவும் பெருசாக தெரியாது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ எந்த சைடு பொங்குச்சு, இந்த சைடு பொங்குனது நல்லதா, என்ன சொல்லுவாங்க இந்த சைடுக்கு அப்படின்லாம் பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன். பொங்கல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா அப்பாவும் பாலை கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா போய் குளிச்சு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் இந்த மாட்டுக்கெல்லாம் கயிறு மாற்றிக்கிட்டு இருந்தோம். அம்மாவே வந்து மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கயிறெல்லாம் வந்து முன்னாடியே மாற்றிருக்கணும், ஆனால் அப்போ தான் டைம் கிடச்சிது. ஸோ அப்போ தான் உட்காந்து கயிறுலாம் மாற்றிட்டு இருந்தோம். எல்லாம் மூக்கணங்கயிறு நல்லா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டோம். பக்கத்தில் மாற்றின மாதிரி இருக்கும்ல, கொஞ்சம் கயிறு புதுசாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் பழசாக இருக்கிற கயிறுலாம் மட்டும் மாற்றிக்கிட்டோம். மாட்டுக்கு மட்டும்தான் எங்களால் குளிப்பாட்ட முடிஞ்சது, வெள்ளாட்டுக்கெல்லாம் குளிப்பாட்ட முடியல. சரி அந்த நேரத்துக்கு குளிச்சுட்டு அது வந்து இங்கே சளி கிளி பிடிச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எதுவும் பண்ணல. அதுக்கு அதே மாதிரி பெருசாக எங்களுக்கு கொம்பு இருக்கிற வெள்ளாடும் இல்லை, மோஸ்ட்டாக எல்லாமே மொட்டை வெள்ளாடு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால கொம்பு இல்லை. எங்களுக்கு பார்த்திங்கன்னா காட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பள்ளம் இருக்கும். ஸோ வந்து இங்கே வாசப்பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா காட்டில் மாடு இருந்தது. அப்படியே வந்து பள்ளத்தில் கழுவிட்டு அப்பாவும் தம்பியும் அப்படியே மாட்டை வந்து கடுத்தறிக்கு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கடுத்தறியில் கட்டியிருந்தது நாட்டு மாடு அந்த மாதிரி இருந்ததுக்கு மட்டும் சும்மா வெளியில் வச்சு தண்ணி ஊற்றி விட்டாங்க. ஸோ பெருசாக வேறு இந்த கழுவுற வேலையில இல்லை, வெள்ளாடெல்லாம் எதுவுமே கழுவல. அப்புறம் அம்மா அப்பாலாம் அப்படியே அந்த மாட்டுக்கெல்லாம் கவர் மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த புல்லாரெலாம் பிடிச்சி வைக்கலான்னு சொல்லி மஞ்சள் புல்லார் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மா சாணி புல்லார் பிடிச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போய் அரும்பில் வேறு வேணுமே மேலே வைக்கிறதுக்குன்னு சொல்லி அப்புறம் போய் அரும்பில் தேடி அது வந்து பிடிச்சிட்டு வந்து அப்புறம் அதையும் வந்து வச்சோம். மாட்டுப்பொங்கலில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்னா இந்த தெப்பக்குளம் தான். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. தெப்பக்குளம் வந்து இந்த மாதிரி கட்டி வைப்பாங்க. அந்த காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா போடுற சாணி அதெல்லாமே எடுத்து வச்சுருவாங்கன்னு வைங்களேன். அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த டைம் எங்களுது நாட்டு மாடு இருந்ததுனால நாட்டு மாட்டு சாணி ஃபுல்லாக எடுத்து வச்சுருந்தாங்க. நாட்டு மாட்டு சாணியை வச்சு இந்த மாதிரி வந்து தெப்பக்குளம் கட்டுவாங்க. சுற்றியும் அந்த வேப்ப மரத்து வேர் இருக்குதுல்ல, அதை சுற்றியும் தான் வந்து கட்டுவாங்க. இதில் வந்து எப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் எதுவுமே லீக் ஆகாத மாதிரி அழகாக பார்த்து கட்டணும். அப்புறம் இது வந்து நைட்டு தானே நாங்கள் வைக்கிறோம். ஸோ கோழியெல்லாம் எதுவும் பறைக்காத மாதிரி வந்து இருக்கும். இந்த மாதிரி பகல்லனா கோழியெல்லாம் எங்களுது ஃபுல்லாக இருக்கும். ஸோ கோழியெல்லாம் வந்து பறிச்சு வச்சிரும். காலையிலேருந்து சாணி கலெக்ட் பண்ணும்போதுமே அப்படி தான், கோழியெல்லாம் எதுவும் வந்து பறிக்காத மாதிரி பார்த்து பத்திரமா ஒரு இடத்துல தான் வச்சுருக்கணும். வீட்டில் கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா தெப்பக்குளம் கட்டும்போது மட்டும் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் உள்ள கழுத்தாரியில் வச்சு அதுக்கப்புறம் வந்து தெப்பக்குளம் அம்மா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வில்லேஜ் சைடு மாட்டுப்பொங்கல் வைக்கிறவங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன். புதுசாக ஏதாவது டவுன் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு தான் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும் இந்த மாதிரி தெப்பக்குளம் கட்டுறது. இது எதுக்காக கட்டுறோங்கிறது நான் வந்து அப்புறமா சொல்கிறேன். அப்புறம் கோலம்லாமும் நான் பெருசாக போடல மாட்டு பொங்கலுக்கு. வாச பொங்கலுக்கு அந்த கோலம் போடுறதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் டைமே இல்லை. அப்புறம் சரின்ட்டு மாட்டுப் பொங்கலுக்கு நானும் போடலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இருட்டாகி போச்சு. சரி எங்கே போய் இதுக்கு மேலே போடுறதுன்னு சொல்லி எந்த கோலமுமே போடல. இந்த தெப்ப குளம் எதுக்காக கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெப்ப குளத்தில் இப்படி ஃபுல்லாக வந்து இந்த குளம் மாதிரி ஃபுல்லாக கட்டி அதுலேருந்து எந்த தண்ணியுமே லீக் ஆகாத மாதிரி நல்லா திக்காக பார்த்து கட்டிக்கணும்னு வைங்களேன். அந்த மாதிரி நல்லா திக்காக கட்டிட்டு அதில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடுவாங்க. அது ஃபுல்லாக தண்ணி ஊற்றி உள்ளே வந்து பூ அதெல்லாம் வந்து போட்டு வைப்பாங்க. உள்ளே ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனது அப்படியே இருக்கும். ஓவர் நைட் வந்து அப்படியே இருக்கும். காலையில் வந்து பார்த்தா தண்ணி கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குமாம்மா. அப்படி குறைஞ்சிருந்ததுன்னா புள்ளார் குடிச்சிட்ட மாதிரி, அதாவது சாமி குடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு வைங்களேன். அதுக்காக தான் அதை வந்து ப பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மூங்கில் குச்சி வேணும். அந்த மூங்கில் குச்சி வேறு கவக்கோலுக்கு அது வந்து சின்னதாக தான் இந்த டைம் கிடச்சிது. நேரமே எல்லாம் உடச்சிட்டு வந்து வைக்காமல் அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒன்று ஃபார்மாலிட்டிக்கு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி இதுதான் கவக்கோல் தான் எங்களுக்கு ரொம்ப ஒல்லியாக இருக்குது பாருங்கள், ரெண்டு வேணும். ஸோ அது ரெண்டுக்கும் இந்த மாதிரி பெயிண்ட் அடித்து பொட்டெல்லாம் போட்டு வச்சாச்சு. அதே மாதிரி பிள்ளையாருக்கெல்லாமும் அருகம்புல்லாம் வச்சதுக்கப்புறம் அதுக்கும் பொட்டெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் பூவு எங்களுது பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் செவ்வரளி செடின்னுலாம் நிறையா இருந்தது வீட்டுக்கு முன்னாடி. அதெல்லாம் வந்து காட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க வந்து இதை அறுத்து விட்டா நல்லா வரும்னு சொல்லி ஃபுல்லாக அறுத்து விட்டு போயிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அதில் மொத்தமாக அப்படியே காஞ்சு போச்சு. இப்போதைக்கு எங்களுக்கு இருக்கிறது தங்கரளி மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு அடுக்கு மாதிரி இருக்கிற செவ்வரளி தான் இருக்குது. அது அவ்வளோ நிறையாலாம் பூ இல்லை, ஏதோ கொஞ்சம் பூ தான் வரும். அதை வீட்டிலேயே பொறிச்சு சாமிக்கு வைக்கிற அளவுக்கு தான் இருந்தது. இந்த தங்கரளி மட்டும்தான் வந்து வாசப்பொங்கலுக்கு பூ வைக்கிறதுக்கும் சரி, இந்த மாட்டு பொங்கலுக்கும் சரி, இந்த தங்கரளி தான் வந்து இருந்தது. நல்லா பிள்ளையாரெல்லாம் சுற்றியும் மஞ்சள் பிள்ளையாரும் சரி சாணி பிள்ளையாரும் சரி நல்லா சுற்றியும் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மீதி இருக்கிற பூவை ஃபுல்லாக அப்படியே தெப்ப குளத்துல வந்து கொட்டிடலாம். எங்களுது ஆக்சுவலாக முதல்ல இருந்தெல்லாம் நாட்டு மாடு இல்லை. நாட்டு மாடு வாங்கி இப்போ தான் ஒரு வருஷம் கிட்ட தான் ஆகுது. போன பொங்கல் டைமில் வாங்கியிருந்தோம்னு வைங்களேன். போன மார்கழிக்கு வாங்கியிருந்தோம். இந்த மார்கழியோட ஒரு வருஷம் அந்த மாதிரி ஆயிருந்தது. ஸோ இப்போ தான் புதுசாக நாட்டு மாட்டு சாணியெல்லாம் வச்சு பிள்ளையாரெலாம் பிடிச்சி வச்சோம். அதே மாதிரி தெப்பக்குளம் கட்டுறதுக்கும் நாட்டு மாட்டு சாணி யூஸ் பண்ணோம். ஸோ போன டைமும் கொஞ்சம் யூஸ் பண்ணோம்னு நினைக்கிறேன். இந்த டைம் நல்லாவே வந்து யூஸ் பண்ணோம். எங்களுக்கு வந்து நாட்டு மாடுனா இடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். அதனாலேயே வந்து சின்னதுலேருந்தே அதெல்லாம் வந்து நாங்கள் வச்சிருக்கவே இல்லை. ஆனால் அம்மா ஊரில் பெரியம்மா ஊரில் எல்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாமே என்னை கண்டா பயங்கரமாக இடிக்க வந்துடும். இது சரி நாங்கள் வந்து சரி கொஞ்சம் கன்றுக்குட்டியாக இருக்கிற மாதிரியே வாங்கணும்னு சொல்லி இங்கே பக்கத்து காட்டிலேயே வந்து ஆக்சுவலாக வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்தே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்ப இப்பயுமே என்னை பார்த்து மண்டையெல்லாம் ஆட்டுது. ஆனால் வந்து இடிக்கிறது அந்த மாதிரி பெரிய தொந்தரவு இல்லைன்னு வைங்களேன். நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல நாட்டு மாட்டை பார்த்தா, அந்த அளவு பயம் இல்லை இதை பார்த்தா. இது மண்டையை மட்டும்தான் ஆட்டுது, வேறு ஏதாவதுனா இடிக்கவே வந்துடும். அதுதான் ஒரு பயம். அப்புறம் வந்து சாம்பிராணி போடுறதுக்காக தளுன் வேறு எல்லாம் பொங்கல் வச்ச தளுன்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஃபுல்லாக ஆறி போச்சு. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பூத்து போச்சு. சரி மறுபடியும் போடுவோம்னு சொல்லி தளுனுக்கு வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறமா வந்து படையல் போட ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ மணி ஒரு ஒம்பது இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அப்புறம் வீட்டுக்கு பின்னாடியே இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்கும். அப்புறம் வந்து காலையில் வாசப்பொங்கல் வேறு வச்சதுனால இன்னுமே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். சிலர்லாம் வந்து ஒரு நாலு மணி ஒரு ஆறு மணிக்குள்ளே மொத்தமாக எல்லாத்தையும் முடிச்சிருவாங்கன்னு வைங்களேன். அந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் எல்லாமும் அப்படி தான் பண்ணுவாங்க.
யூஸ்வலாக வாசப்பொங்கலுக்கு மட்டும்தான் ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க. மாட்டு பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே பொங்கல் வைக்கிறதுனால மாட்டு பொங்கலுக்கு நாங்கள் மட்டும்தான் இருப்போம், வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நாங்களும் அதுக்காக சும் ரொம்ப ஸ்லோவாக வந்து பண்ணுவோம். யாராவது இருந்தால் கூட கொஞ்சம் யாராவது வராங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணுவோம்ல. ஸோ யாருமே வ இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ணுவோம். கடுத்தாரி எல்லாமே வந்து முந்தின நாளே வந்து கூட்டி வச்சிட்டாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் இதாக இருந்தது. அந்தன்னைக்கு கூட்டுற மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முந்தின நாளே வந்து கொஞ்சம் க்ளீன்லாம் பண்ணி கூட்டியெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் வந்து தழுனும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சாம்பிராணியெல்லாம் போட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சாச்சு. நான் போன விளாக்லேயே சொன்ன மாதிரி மாட்டுப் பொங்கலுக்கு எப்பயுமே அம்மா தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீரெல்லாம் உழவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி காட்டிட்டு மறுபடியும் நீர் உழவுவாங்க. நீர் உழவிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கெல்லாம் போயிட்டு சாம்பிராணியெல்லாம் ஃபுல்லாக காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ பூஜையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அசனம் வாபூசணம்னு வந்து காட்டுவாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒருத்தர் வந்து தீர்த்தம் போடுவாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த படையலை எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. ஸோ அதில் ஒருத்தர் வந்து அசனம்னு இன்னொருத்தர் வாபூசணம்னு சொல்லி ஒரு ஒரு மாட்டுக்காக வந்து ஃபுல்லாக காட்டிட்டு அதுக்கப்புறமா கடைசியாக வந்து எங்ககிட்ட ஒரே ஒரு எருமை இருக்குது, அதுக்கும் வந்து காட்டிட்டு வந்தோம். ஸோ அதெல்லாம் காட்டிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த படையல் இருக்கும்ல, அதை வந்து ஏதோ ஒரு மாட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்துருவாங்க. இது ஏன் பண்ணுறாங்க என்ன ஏது அப்படிங்கிற ரீசன்லாம் எனக்கு பெருசாக தெரியல. எந்த மாடு சாப்பிடுமோ அதுக்கு வந்து கடைசியாக வந்து கொடுத்துருவாங்க. ஆக்சுவலாக வெள்ளாடு கொடுத்தா அது பயங்கரமாக சாப்பிட்ரும். ஆனால் வெள்ளாட்டுக்கு கொடுக்காம மாட்டுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. சூடமும் எல்லாமே பெரிய பெரிய பிள்ளையாக வாங்கி வச்சுருப்பாங்க, வாசப்பொங்கலுக்கும் சரி மாட்டு பொங்கலுக்கும் சரி. ஏன்னா அது காற்றெல்லாம் அடிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பிள்ளையாக வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் போட்டு யூஸ் பண்ணுவோம். பொங்கல்னாலே அதான் யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக இந்த கயிறெல்லாம் மாற்றிட்டாங்கல்ல, அந்த கேப்பில் நாங்கள் வந்து பொட்டு போட்டுட்டோம். அதை நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு தட்டுலேயே திருநீர் கொட்டி கரைச்சி அதை ஒரு பட்டை அப்புறமா சந்தனம் சிகப்புலாம் வச்சு பொட்டு போட்டு முடிச்சிட்டோம். அது வந்து நெத்திக்கு ஒரு பொட்டு, அப்புறம் ரெண்டு கொம்புக்குன்னு சொல்லி மொத்தம் மூணு பொட்டு தான் போட்டோம். ஒரு ஒரு மாடு மாட்டுக்கன்று எல்லாத்துக்குமே. வெள்ளாடுலாம் தான் பெருசாக நிற்கலை, நின்ன வெள்ளாட்டுக்கு வெள்ளாட்டு குட்டிக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து போட்டு விட்டோம். ஒரு குட்டிக்கு ஆக்சுவலாக ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது, சளி குட்டின்னு சொல்லி. அது ரொம்ப சளி பிடிச்சி ஒரு மாதிரி ரொம்ப வீசிங் ப்ராப்ளமாக இருந்தது. அது அதுக்கப்புறம் அந்த அன்றைக்கெலாம் ஓகேவாக இருந்துச்சு. அந்த அன்றைக்கி உடம்பு சரியில்லை தான். பட் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து அது வந்து இறந்துருச்சு ஆக்சுவலாக. அப்புறம் நாங்கள் வந்து கரும்பு எல்லாமே வச்சு வீட்டிலேருந்து கரும்புலாம் எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு பூஜையெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக கரும்பு வைக்கிறது இங்கே பெரிய டாஸ்க்காக இருந்தது. வெள்ளாடுலாம் வந்து வந்து இழுத்துகிட்டே இருந்தது, எங்கே தெப்ப குளத்து மேலே விழுந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இப்படி தான் வந்து அசனம் பாபூசணம்கெல்லாம் காட்டுவாங்க நான் சொன்னேன்ல. ஸோ தீபாராதனையெல்லாம் ஃபுல்லாக காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அசனம் பாபூசணம் காட்டி அந்த படையலை வந்து ஏதோ ஒரு மாட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். அப்புறம் பூஜையெல்லாம் போட்டு இதெல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து படையல் எடுத்து அந்த சாதத்தை எல்லாத்தையும் ஒரே குண்டால போட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை பழம்லாம் போட்டு பிசைஞ்சு ஆளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து திங்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்கு வந்து ஷிஃப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதுதான் நான் சொன்ன அசனம் வாபூசணம் இது. அப்புறம் திங்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் அங்கே நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம்.
நாங்கள் காலையிலேயே அந்த மத்தியானம் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருந்தாங்கன்னு சொல்லி செஞ்சது எல்லாமே இருந்தது. ஸோ அதையே வந்து இந்த பொங்கல் சாதமும் வந்து வச்சு அதெல்லாமும் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது மணி எப்படியும் பதினொன்று ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் வைப்பீங்கன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பித்து எத்தனை மணிக்குள்ளே பொங்கல் வேலையெல்லாம் முடிச்சிருவீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மீண்டும்.
அடுத்த விலாகில் சந்திக்கலாம்.